வணக்கம் Kumbakonam நண்பர்களே. இன்றைக்கி Kumbakonam த்தில் அட்டகாசமான ஏரியா பார்த்தீங்கன்னா John Selvaraj Nagar பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடில் John Selvaraj நகரில் ரூம் வந்து ரெண்ட்டுக்கு வந்திருக்குங்க. ரூம் ரூம் வந்து ரெண்ட்டுக்கு வந்திருக்கு. கிரவுண்ட் ஃப்ளோரில் டூ வீலர் பார்க்கிங். இந்த பைக் நிற்கிற இடத்துல நீங்கள் டூ வீலர் பார்க் பண்ணிக்கலாம். ட்ரிங்கிங் வாட்டர் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு அதுமாரி துணி துவைக்க கொள்ள தனியாக ஒரு ஏரியா இருக்குது. ப்ளஸ் உங்களுக்கு காமன் டாய்லெட்டு. இது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட், ஜாப் கேட்டகிரி, பேச்சுலர்ஸ் மட்டும் இது கரெக்டாக அவைலபிளாக இருக்குது. இது வந்து ஒரு ஆளுக்கு தான், சிங்கிள் பர்சனுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வாடகை, பத்தாயிரரூவா அட்வான்ஸு, நார்த்து ஃபேஸிங்கு. ஒரே ஒரு ரூம் செகண்ட் ஃப்ளோரில் இருக்குது. இப்போ இது ஃபஸ்ட் ஃப்ளோரு. ஃபஸ்ட் ஃப்ளோரில் உள்ள வீடெலாம் எல்லாமே டக்கு டக்குன்னு முடிஞ்சிச்சு. செகண்ட் ஃப்ளோரில் தான் அவைலபிளாக இருக்குது ஒரு ரூம் மட்டும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே Kumbakonam த்துக்கு ஒர்க்குக்கு வந்திருக்கேன், எனக்கு ஒரு ஆளுக்கு வந்து வெளியில் வந்து ஏழாயிரரூவா செலவாகுது, எட்டாயிரரூவா செலவாகுதுங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பட்ஜெட்டு, வந்து தூங்க போகிறேன், சாப்பாடெலாம் வெளியில் சாப்பிட்டுப்பேன், கடையில் சாப்பிட்டுப்பேங்கிறவங்களுக்கு இந்த ரூம் வந்து பயனாக இருக்கும். ஒரு ரூம் அவங்களுக்கு ரூமு அவைலபிளாக இருக்குது பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடில், செகண்ட் ஃப்ளோரு, அருமையான லொக்கேஷன். ஏற்கனவே வந்து ஒரு மேனேஜர் இருந்தாங்க, இப்போ ட்ரான்ஸ்ஃபர் தஞ்சாவூர் போயிட்டாங்க, அதனால் இப்போ அவைலபிளாக இருக்குது. லாஸ்ட்டு மொட்டை மாடி தான். மழை நேரத்தில் மழை சுத்தமாக தண்ணி கீழே வராது. ஃபுல்லும் ஷெட்டு போட்டிருக்காங்க, ஷீட் போட்டிருக்காங்க. நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. ஒட்டு கட்டடம்னு நினைக்கிறேன், ஒட்டா ஷீட்டாக ஷீட்டுன்னு நினைக்கிறேன், ஷீட்டு உங்களுக்கு நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. மேலே வந்து பால் சீலிங் பண்ணியிருக்காங்க, ஹீட்டு கீழே இறங்காத அளவுக்கு சூப்பராக பால் சீலிங் பண்ணியிருக்காங்க. வென்டிலேஷனுக்கு விண்டோ இருக்குது, ஒரு டேபிள் இருக்குது, சேர் இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு பயன்படுத்திக்கலாம். அதுமாரி உங்கள் துணி வைக்கிறதுக்கு ஒரு செல்ஃபு மாரி கு சின்னதாக கொடுத்துருக்காங்க, இதுவும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு பாயே இருக்குது, உங்களுக்கு பில்லோ மட்டும் வாங்கினா போதும், தலைவாணி மட்டும் வாங்கினா போதும். ஃபேனு கண்டிப்பாக நீங்கள் வாங்கிக்கணும், ஏன்னா ஃபேன் ஃபெசிலிட்டி இல்லை, ஃபேன் நீங்கள் வாங்கிக்கோங்க. இது ஒரு ரூம் அவைலபிளாக இருக்குது. செகண்ட் ஃப்ளோரு, பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடு, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வாடகை, பத்தாயிரரூவா அட்வான்ஸு, நார்த்து ஃபேஸிங். துணிக்கு காய போடக்குள்ள இந்த ஏரியாவை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஈவினிங் நேரத்துலையோ இல்லை மார்னிங்கோ வந்து வாக்கிங் போகிறதுக்கு இது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மார்னிங் ஏஞ்சோன்னே வாக்கிங் போகிறதுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை நீங்கள் பஸ் ஸ்டாண்டே ஒரு ரவுண்ட் அடிச்சிடலாம், ஏரியா வந்து நல்லா காலியாக தான் இருக்கும். வாக்கிங் போகக்குள்ள உங்களுக்கு நல்லா பயனாக இருக்கும். Drinking person not allowed, smoking person not allowed. Drinking smoking, ஏன்னா இதில் வந்து நிறைய லேடிஸ்லாம் நிறைய பேர் இருக்காங்க, அதனால் ட்ரிங்கிங்கும் ஸ்மோக்கிங்கும் not allowed. Common toilet வெளியில் இருக்குது. அது இல்லாமல் இப்போ இதில் வந்து கேர்ள்ஸாக இருந்தால், இப்போ கேர்ள்ஸாக இருக்காங்க, ஒரே ஒரு பர்சன் சிபி பேங்க்கில் ஒர்க் பண்ணுறாங்க, பேங்க் கேட்டகரியில் ஒர்க் பண்ணுறாங்க, அதேமாரி ஆளுங்களுக்கு இது பயனாக இருக்கும். நான் ஒரு ஆளுங்க மாதிரி, ஏன்னா சேஃப் அண்ட் செக்யூர், ஃபுல்லும் கேமராலாம் இருக்குது, சேஃப் அண்ட் செக்யூர். டாய்லெட் வந்து காமன் டாய்லெட்டு உங்களுக்கு வந்து கா டாய்லெட் வந்து பார்த்திங்கன்னா வெஸ்டர்ன் டாய்லெட்டு, ஷவர் பாத்து எல்லாமே இருக்குது. ட்ரிங்கிங் வாட்டர் கீழே பிடிச்சிக்கலாம். உங்களுக்கு குடிக்கிற தண்ணி அவைலபிளாக இருக்குது. வேணாலும் can water use பண்ணிக்கலாம். Kumbakonam த்தில் ரொம்ப மெயினான ஏரியா John Selvaraj Nagar. ரூம் வாடகைக்கு இருக்குது. உங்கள் நண்பர்களுக்கு யாருக்கும் வேணும்னா வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
மறக்காமல் Successkarthick சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இது வருஷம் இது எல்லாருமே சொல்கிறது, இவர் ஸ்டைலில் சொல்லுவார். பாடுங்கண்ணா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாட சொன்னா இவ்வளோதான் உங்களுக்கு ப்ரோமோ ப்ரோமோ கொடுத்துருந்தா பேசுகிறேன்.
மறக்காம டிங் டாங் டிங் பெல் பட்டன் அமுக்குங்க.
அனைவருக்கும் வணக்கம். அஹ் நான் தான் உங்கள் கலக்க போகிறது யார் வினோத். இப்போ நான் வந்து குவைத் வந்திருந்தேன். இங்கே வந்து ஒரு யூடியூப் சேனல் நேம் என்ன அப்படின்னா Successkarthick அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல். அதில் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, நான் பார்த்தேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே அதில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
Friends எல்லாரும் ஆ சொல்லுங்க.
வணக்கம். ஓ, என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டியே, எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட் சொல்லிட்டேன். நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம்
சக்சஸ் கார்த்திக்குடைய யூடியூப் சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. நம்மளுடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதுல வருது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா?
ஓகே,
நான் சொல்றதோடு நிறுத்தாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே?
நான் இங்கிலீஷில் ஏதாவது சொல்லி ட்ரை பண்ணுறேன்.
ஆ
You have to support this program and and channel, அது this very like. Ah ah.
ah Ah.